அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை இருளும் ஒளியும். இந்த கதையோட முந்தின பாகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட எல்லா பாகங்களையும் பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
முற்றத்துல துளசி மாடத்து முன்னாடி கோலம் போட்டுட்டு இருந்தா தங்கம். அவன் எதிரில் அவ்வளோ காலையிலே போய் நின்னா ரகுபதி. கோலம் போட்டு முடிச்சுட்டு தலை நிமிர்ந்து பார்த்தப்பதான் அவ கொஞ்சம் எதிர்பார்க்காத வகையில ரகுபதி நின்னுட்டு இருந்தாங்க. தங்கம் அவனை பார்த்து கொட்ட கொட்ட விழிச்சான். அதுக்கப்புறம்தான் சிரிச்சுக்கிட்டே, ஓ அத்தானா, வாங்க வாங்க, நீங்க எப்படிங்க, ஓஹோ தீபாவளி பிரயாணமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவனை அழைச்சான். அத்தானே தான், சாட்சாத் ரகுபதி தான். நீ ஊருக்கு வரும்பொழுது யார்கிட்ட சொல்லிக்காம கொல்லிக்காம வந்தியோ அவனே தான். தீபாவளி கொண்டாடத்தான் இங்க வந்திருக்கேன் சொல்லிட்டு கூடைய பிரிச்சு கதம்பத்தையும் பழங்களையும் எடுத்து அவகிட்ட கொடுத்தான். அதுக்குள்ள உள்ள இருந்து வியப்போட வந்த அலமு அத்தை வெளியே வந்து பார்த்தவ, வாப்பா ரகு வா வா, இப்போ அது வழி தெரிஞ்சுதே உனக்கு அப்படின்னு அவனை வரவேற்று உபசரிச்சா. தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருந்துச்சு. அதுக்கான அறிகுறி அவன் வீட்டில் கமகமன்னு வந்த பலகாரங்களோட வாசனைகளே தெரிஞ்சுது. கோலம் போட்டு முடிச்சதும் தங்கம் கொல்லைப்புறத்துக்கு போனான். தவிடும் புண்ணாக்கும் கலந்து கறவை பசுக்கு வச்சா. அதன் பிறகு ஒரு பித்தளை சொம்பெடுத்து நொர பொங்க பாலை கறக்க ஆரம்பிச்சா. ரகுபதி கையில பல் துலக்கிற பிரஷோட கொல்லை பக்கம் வந்தான். பாலை கறந்துகிட்டே தங்கம் அவனை பார்த்து, அத்தான் கையில என்னமோ வச்சிருக்கீங்களே, அது என்னது, விலை ரொம்ப அதிகமா இருக்குமோ அப்படின்னு கேட்டான். ச்சே, இது என்ன பிரமாதம், அதோட விலை ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபாய்க்குள்ளதான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது ரகுபதி பதில் சொன்னான். தங்கம் ஒரு மாதிரியா சிரிச்சுட்டு அவனை பார்த்து, அத்தான் நான் சொல்றேனேன்னு கோச்சிக்காதீங்க, நம்ம பண்ணையில வேலை செய்கிற ஆள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா ஒரு கட்டு வேப்பங்குச்சிகளை சீவி ஒழுங்குபடுத்தி தருவான். விலை கிலைன்னு ஒன்றும் நீங்கள் தர வேண்டாம், ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போறீங்களா? தங்கம் சொல்ல ரகுபதி கலகலன்னு சிரிச்சான். இந்த மாதிரி தான் மனம் விட்டு பேசி எவ்வளோ காலம் ஆச்சு. கிணத்துல இருந்து தண்ணி இழுத்து கைகளை கழுவிக்கிட்டே, அது போகட்டும், காலையில எழுந்ததும் துளசி மாடத்துக்கு கோலம் போடுறது, அதுக்கப்புறம் மாட்டுக்கு தீனி வச்சு பால் கறக்கிறது, இதுக்கு அடுத்து என்ன வேலை இருக்கு? ரகுபதி கேட்டான். அதுக்கப்புறம் ஏரிக்கு போய் துணிகளை துவைக்கணும், கையோட அங்கேயே குளிச்சுட்டு வரணும். இப்படியே நாள் பூரா ஏதாவது வேலை மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டே இருப்பியாக்கும், வேற பொழுதுபோக்கே இல்லையா உனக்கு? கேட்ட ரகுபதிக்கு தங்கம் பதில் சொல்றதுக்குள்ள அலமு அவளை கூப்பிட்டான். பால் பாத்திரத்தோட உள்ள போன தங்கம் தட்டுல இட்லியும் மணக்க மணக்க காஃபியோட வந்தான். ரகுபதிக்கு அதை பரிமாறி வச்சுட்டு தாழ்வாரத்துல இருந்த துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு ரகுபதியை பார்த்து, ஏரிக்கு போயிட்டு வராத்தான், வந்த பிறகு அதுக்கப்புறம் என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்றேன் சரியா? சிரிச்சுக்கிட்டே கிளம்பினான். உள்ள சமையலறையிலிருந்து கீரை குழம்பு வாசனை கமகமான்னு வந்துச்சு. வெறுமனே கூடத்தை சுற்றி வர பிடிக்காம ரகுபதியும் வெளியில போயிட்டு வர கிளம்பினான். ரகுபதி போற வழிகள்ல வயல்ல இறங்கி வரப்பு மேல நடந்துகிட்டு இருந்தான். அந்த காட்சியே ரொம்ப ரம்மியமா இருந்துச்சு. அங்கிருந்த வேலையாட்கள் வேலை அலுப்பு தெரியாம இருக்க பாட்டுகளை பாடிக்கிட்டே அவங்க அவங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்க கேட்க ரகுபதி மெய் மறந்து போனான். இந்த பாட்டுல தான் எவ்வளோ இனிமை இருக்கு, எவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு. மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு காதலியும் காதலனும் எங்கேயோ கிளம்பி போறாங்க. அவன் மனசுல இருந்து பெருமூச்சு ஒண்ணு கிளம்புச்சு. ஒண்ணுமே புரியாம மெதுவா நடந்து வந்துகிட்டு இருந்தான். அவன் எதிரில் தங்கம் குளிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தா. உடம்புல ஈரப்புடவை, தோல்ல துவைச்ச துணிகளோட சுமை, இடுப்புல தண்ணி வழியிற குடம். ஒரு நல்ல கை தேர்ந்த எழுத்தாளனா இருந்திருந்தா அவளை குறைந்த பட்சம் ரெண்டு பக்கங்களுக்காவது வர்ணிச்சு கவிதை எழுதியிருப்பான். வார்த்தைகளுக்கும் வர்ணனைகளுக்கும் எட்டாத அழகு அது. அதனால அதை பார்த்து வாயடைச்சி போய் எதுவும் பேசாம அமைதியா அவ கூட வீடு திரும்பிட்டு இருந்தான். இங்கே சாவித்திரி வீட்டுல தீபாவளி பலகாரங்களுக்காக தகர டப்பாக்கள்ல மாவுகளை நிரப்பிக்கிட்டு இருந்தா மங்களம். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளை வர வீடு மாதிரியா இருக்கு இங்க. அங்கே என்ன ஒரு உற்சாகமும் காணோம். அங்கே எந்த ஒரு உற்சாகமும் காணோம். தீபாவளி அழைப்பு அனுப்பினதை பத்தி சந்துருவும் சீதாவும் மங்களமும் மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. முன்ஜாக்கிரதையா விருந்துக்கு வேண்டிய சாமான்கள் எல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டா மங்களம். வருஷம் வருஷம் வர பண்டிகை தானே, எதுக்கு இப்படி ஒரேடியா சாமான்களை வாங்கி நிரப்பி வச்சிருக்க? உன் மாப்பிள்ளை வந்துதான் தலை தீபாவளி கொண்டாட போறதான் ஒரே குறையாக போகுதாக்கும் பாட்டி மங்களத்தை கேட்டா. பாட்டியோட வார்த்தைகள் மங்களத்துக்கு சுரின்னு இருந்துச்சு. எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த கிழத்துக்கு வேலை. வீட்டை சுத்தி சுத்தி வந்து அது எதுக்கு இது என்னன்னு ஓயாம கேட்டு கேட்டுதான் இப்படி என்ன பலனை அடைய போறாங்களோ மனசுக்குள்ளே மாமியாரை திட்டிக்கிட்டு இருந்தா. தீபாவளி நெருங்கிடுச்சு. அதுக்குண்டான அறிகுறிகளா அப்பப்போ வெடி சத்தங்களும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. புடவை கடைகள்ல கூட்ட நெரிசல் தாங்கல. சுத்தமான நெய்யோட மட்ட நெய்களும் கலந்து ஊருக்குள்ள வியாபாரம் தீப்பற்றி எரிந்துட்டு இருந்துச்சு. பட்டாசு கடைகள்ல சின்ன பசங்களோட கூட்டம். இதுல குடும்ப தலைவருக்கு தான் ஒரே தலைவலி, எப்படிடா பட்ஜெட்டை சமாளிக்க போறோன்னு. இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற இந்த நாட்கள்ல சாவித்ரி மட்டும் மனசுடைஞ்சு போயிருந்தா.
எவ்வளோ நல்ல குணம் படைச்சவர், தப்பு செஞ்சவங்க கிட்டையும் நல்லது செய்ய பழகினவர், நன்றி உள்ளவர், சத்தியம் தவறாதவர்னு அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல சீதா ராமனை நினைச்சு உறக்க படிச்சுக்கிட்டு இருக்கிறத சாவித்ரி கேட்டா. அதை கேட்க கேட்க சாவித்ரியோட உள்ளம் உருக ஆரம்பிச்சிருச்சு. சின்ன விஷயத்துக்காக ஏற்பட்ட இவ்வளோ மனஸ்தாபத்தையும் அதை தீக்கிறதுக்கு வழி தெரியாம அவ படுற அவஸ்தையும் நினைச்சு அவன் மனசு வருந்த ஆரம்பிச்சுது. ரகுபதி ரொம்ப உயர்ந்த குணம் படைச்சவன். ஏதோ சில விஷயங்களை தவிர்த்து எப்பவுமே அடுத்தவங்க மனசை நோக வைக்க தெரியாத குணம் கொண்டவன். தான் செஞ்ச குற்றத்தை உணர்ந்து அவகிட்ட நேரடியா வந்து மன்னிப்பு கூட கேட்டிருக்கான். அசட்டு கௌரவம்லாம் அவன்கிட்ட எப்பவுமே இல்லை. இவ்வளோ நல்ல மனசு படைச்ச ஒருத்தனை கணவனை அடைஞ்சும் அவன் கூட ஒத்து வாழ முடியாம இப்படி அம்மா வீடு வந்து சேர்ந்த பிறகு சாவதானமா இப்பதான் ஒரு ஒரு விஷயங்களையும் அலசி ஆராய ஆரம்பிச்சா. தீபாவளிக்கு கணவன் கண்டிப்பா வருவான். பரம சாதுவாகிய தன்னுடைய மாமியார் பிள்ளைய கண்டிப்பா அனுப்பி வைப்பான்னு சாவித்ரி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டா. முற்றத்துல காக்கா கத்தும் போதெல்லாம் அவர் தான் வரார் போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷப்படுவா. அன்னைக்கு ராஜமையர் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரும்பொழுது கையில பெரிய துணி மூட்டையோடு வந்து சேர்ந்தார். காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் இளைப்பாறின பிறகு மூட்டையை பிரிச்சு இது சாவித்ரிக்கு, இது சீதாக்கு, இது சந்துருக்குன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா எடுத்து மேஜை மேல வச்சாரு. எல்லாருக்கும் போக ஒரு ஜத ஜரிகை வேஷ்டியும் மீதம் இருந்துச்சு. சீதா குறும்புத்தனமா அதை பார்த்து, பா மாப்பிள்ளை என்ன மறக்கல போல இருக்கே, ஜம்முன்னு ஜரிகை போட்டு பிரமாதமா துணி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே சிரிச்சுக்கிட்டே சொன்னா. அவர் வாயை திறந்து எந்த பதிலும் சொல்லலைனாலும் மாப்பிள்ளை வருவான்னு ராஜமயிரும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அடியே, ரெண்டு பவுன்ல சங்கிலி பண்ண சொல்லியிருக்கேன், அழைக்காத வீட்டுக்கு சம்பந்தியா வரமாட்டானோ உன் மாப்பிள்ள, மங்களத்தை பார்த்து சொன்னாரு. அவர் கேட்டதும் மங்களம் சொன்னா, ரொம்ப தெரிஞ்சவர் நீங்க, உங்க தலை தீபாவளிக்கு என் அப்பா எப்படியெல்லாம் உபச்சாரம் பண்ணார்னு நினைச்சு பாருங்க கொஞ்சம். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கடிதங்கள் மேல கடிதங்களா போட்டு உங்களை வர சொல்லி எழுதியிருந்தாரே. ரகுபதியோட சரஸ்வதியும் வருவாமா, அவளுக்கு நாம தீபாவளிக்கு பரிசு கொடுக்க வேண்டாமா? சந்துரு கேட்டான். ஒரு நிமிஷம் கூட நீ சரஸ்வதியை மறக்க மாட்ட போல இருக்கே, உன் புத்தகம் பூரா சரஸ்வதியோட நாம ஜபம் தான் இருக்கு. சீதா அண்ணனை கேலி செஞ்சு பேசினா. வெட்கத்துல பதில் எதுவும் சொல்லாம சந்துரு மென்னு முழுங்கினான். சந்துரு யாருக்கும் தெரியாம நடராஜர் சிலை ஒண்ணு வாங்கி வச்சிருந்தான். சாதாரண புடவையும் ரவிக்கும் அவ்வளோ உன்னதமான லட்சியங்கள் கொண்ட சரஸ்வதிக்கு கொடுக்கறது அவ தகுதிக்கு ஏற்றதா இருக்காதுன்னு அவளுக்காக கலைப்பொருள் ஒன்றை பரிசு வாங்கணும்ட்டு நடராஜர் சிலைய யாருக்கும் தெரியாம வாங்கி மறைச்சு வச்சிருந்தான்.
இங்க மைசூர்ல பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருந்ததால சரஸ்வதி ஒன்னொன்னா பார்த்து முடிச்சிட்டு இருந்தா. கோபாலதாசர் இருந்து வந்த வீடும் அதன் சுற்றுப்புறங்களும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அரசாங்க வேலையா வந்திருந்த அப்பா தன்னோட வேலைகளெல்லாம் முடிச்சுக்கிட்டாரு. தன் சகோதரியோட குடும்ப நிலைய இந்த வந்திருந்த கொஞ்ச காலங்கள்ல சரஸ்வதி சொன்னதன் மூலமா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவகிட்ட இனிமே சரஸ்வதி தங்கி இருக்க முடியுமான்னு அவருக்குமே கவலை ஏற்பட்டது. அதனால அவர் ஊருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி, ஏம்மா நீ என் கூட வந்துடுறியா, அப்படியே வெளியூர் வெளிநாடுகளெல்லாம் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு மகளை கூப்பிட்டாரு. சரஸ்வதி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, தீபாவளி பண்டிகைக்கு அத்தான் சாவித்ரி வீட்டுக்கு போயிருக்கான், அநேகமா மனைவியை கூட்டிக்கிட்டு தான் வந்துருவான். அப்படியே நான் உங்க கூட வர்றதா இருந்தா கூட அத்தை கிட்ட சொல்லாம எப்படிப்பா வர்றது சரஸ்வதி கேட்டா. அதுவும் வாஸ்தவம் தான்னு அவருக்கு தோணுச்சு. மகளை பிரிஞ்சு போகும்பொழுது அன்போட அவ தலைய வருடி, அம்மா எல்லாத்துலயும் நீ ரொம்ப புத்திசாலியா இருக்க, ஆனா உன்கிட்டயும் ஒரு அசட்டுத்தனம் இருக்கு. என் குடும்பத்தோட விளக்கே நீ ஒருத்தி தான். இந்த விளக்கால என் குடும்பம் ஒளி பெறணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த ஒரு ஒளி விளக்குல இருந்து பல தீபங்கள் ஏற்றணும்னு நான் விரும்புறேன். உன் மனசுக்கு பிடிச்சவனா யார் இருந்தாலும் சொல்லு, அவனையே கல்யாணம் பண்ணி வைக்க நான் ஏற்பாடு பண்றேன் சரஸ்வதி உருக்கமா சொன்னாரு. அப்பா சொல்ல சொல்ல சரஸ்வதிக்கு அழுகதான் வந்தது. ஆர்வத்தோட அப்பாவோட கைகளை பிடிச்சி கண்கள்ல ஒத்திக்கிட்டா. அப்பா, நான் எப்பவுமே இப்படி கன்னியாவே இருந்துட போறேன்னு கவலைப்படுறீங்களா? அப்படியெல்லாம் நான் விரதம் ஒன்றும் எடுத்துக்கலப்பா. அத்தான் ரகுபதி ஒரு லட்சியவாதி. இசைனா ரொம்ப இஷ்டம் அவனுக்கு. அவனுடைய இல்வாழ்க்கை சந்தோஷமா அமையல. அவனுடைய லட்சியம் ஈடேற்ற மனைவி அவனுக்கு கிடைக்கல. அவனாவது தன் மனசை மாத்திக்கினான்னா அதுவும் இல்லை. அதனால கல்யாணம்னு ஒன்று செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க கவலை ஒன்றும் பட வேண்டாம். அன்னைக்கு சொன்ன மாதிரி நான் ஆண்டாளால மாறிடுவேன்னு நீங்க பயப்பட வேண்டாம். அவ்வளோ பக்தியும் மனத்தெளிவும் ஒரு சாதாரண பெண்ணாகிய எனக்கு இல்லப்பா சரஸ்வதி சொன்னான். ஒரு வழியா எப்படியோ அவகிட்ட இருந்து விடை பெற்று போனாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வானத்துல பறந்து போற விமானத்தை பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தா சரஸ்வதி. அப்பா வந்தாரு. அவர் கூட ஒரு வார காலம் பொழுது போனதே தெரியாம எவ்வளோ இடங்களை சுத்தி பார்த்தோம். அத்தானும் சாவித்ரியும் தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு திரும்பிடுவாங்க. அத்தையும் மருமகளும் சந்தோஷத்துல என்னை மறந்தே போயிடுவாங்க அப்படின்ற சிந்தனையில மூழ்கி போயிருந்தா சரஸ்வதி. அம்மா குழந்தை, வீட்டுக்கு போலாமா? கோபாலதாசர் அவளை கூப்பிட்ட போதுதான் சிந்தனை கலைஞ்சு திரும்பி பார்த்தா.
ரெண்டு பேரும் நதிக்கரை ஓரமா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. சரஸ்வதி அடிக்கடி பெருமூச்சு விடுறதையும் அவ கண்களை தொடச்சிக்கிறதையும் கவனிச்ச கோபாலதாசர், ஏம்மா கவலையா இருக்கா என்ன? அன்னைக்கு எனக்கு அவ்வளோ பலமா உபதேசம் செஞ்ச நீயா இன்னைக்கு இப்படி அழுதுகிட்டே வர? வீட்டுக்கு போய் நான் எழுதின குழலோசைன்ற கவிதையை உனக்கு படிச்சு காட்டுறேன், சரியா? அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போனாரு. வீடு வந்து சேர்ந்ததும் அன்னைக்கு காலையில தபால்ல கடிதம் ஒன்று வந்திருந்தது. ரகுபதி கிராமத்துல இருந்து எழுதின கடிதம் அது. பொழுது விடிஞ்சா தீபாவளி, மனைவியோட வீட்டுக்கு போகாம இங்கே கிராமத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் அத்தான்னு ஆச்சரியமா பார்த்தா சரஸ்வதி. கவரை கிழிச்சு கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா. இவ்வளவு நேரம் அப்பா பிரிஞ்சு போன சோகத்துல இருந்த சரஸ்வதி இப்போ கடிதத்தை பார்த்ததும் கோபம் பொங்கி வழியா நின்னுகிட்டு இருந்தா. அவளுக்காக கவிதை புத்தகத்தை எடுத்து வந்து படிச்சு காட்ட நினைச்ச கோபாலதாசர் சரஸ்வதியோட முகத்தை பார்த்து பயந்து போயிட்டாரு. என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்க, இது ஒரு பெரிய ராமாயணம் மாமா, அவ்வளோ சீக்கிரத்துல இந்த கதையை சொல்லி முடிக்க முடியாது. என் அத்தான் ஒருத்தன் இருக்கானே, அவன் மனைவியோட தீபாவளி கொண்டாட போயிருக்கான்னு பார்த்தா ரெண்டும் கேட்டானா யார் வீட்லேயோ அழையா விருந்தாளியா போய் உக்காந்துக்கிட்டு இருக்கான். மனைவி உதாசீனம் செய்யறான்னு பதிலுக்கு கணவனும் உதாசீனம் செஞ்சா அது நல்லாவா இருக்கும்? அவருக்கு பதில் சொல்லிட்டு மறுபடியும் கடிதத்தை படிச்சா. அன்புள்ள சரஸ்வதிக்கு ரகுபதியோட அநேக ஆசிர்வாதம். உன் மைசூர் பிரயாணம் எல்லாம் முடிஞ்சு எப்போ நீ ஊருக்கு திரும்பி வரப்போற? உன் கூட ரயிலடி வரையில வந்த நான் என் தீர்மானத்தை மாத்திக்கிட்டேன். மதிக்காத மனைவியை தேடி போறதை விட மதிச்சு என்னை தன் ஊருக்கு வரும்படி அழைச்ச தங்கத்தோட வீட்டில் தான் இப்போ நான் இருக்கேன். நாளைக்கு பொழுது விடிஞ்சா தீபாவளி. என் தீபாவளியும் இங்கே தான். அத்தை அலமு தான் உன்னை நினச்சி ரொம்ப பயப்படுறா. நீ இங்கே இருக்கிறது தெரிஞ்சா அந்த பெண் சரஸ்வதி என்னை பொசுக்கிடுவாளேப்பான்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கா. தங்கமும் உன்னை மறந்த மாதிரி தெரியல. உன்கிட்ட கற்றுக்கிட்ட சின்ன சின்ன பாடல்களை எல்லாம் தினமும் இங்கே பாடிக்கிட்டு இருக்கா. அந்த பெண்ணுக்கு தான் என்ன ஒரு சாரீரோன்ற கடவுள் ஒரு சில பேருக்கே மட்டும்தான் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான் போலும். தங்கத்துக்கு நிஜமாவே உடம்புல போட்டுக்க தங்க நகைகள் இல்லையே தவிர உண்மையிலேயே அவ சுத்தமான தங்கோன்றதுல சந்தேகமே இல்லை. படிக்க படிக்க சரஸ்வதியோட கண்கள்ல கோபம் கொப்பளிக்க ஆரம்பிச்சது. அழகா இருக்கு தங்கத்தை பற்றின வர்ணனை. தமிழ அந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியாத கோபாலதாசர் கவலையோட, என்னம்மா இதெல்லாம், ஊர்ல எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு அவகிட்ட விசாரிச்சார். சீக்கிரத்துல நான் ஊருக்கு புறப்படணும் மாமா, கொஞ்சம் என் அத்தானுக்கு சித்த பிரம்ம ஏற்பட்டிருக்கு, நான் போய் தான் அதை தெளிய வைக்கணும் சரஸ்வதி சொல்லிட்டு வேக வேகமா கிளம்புறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சா.
காலையில தலை குளிச்சுட்டு பட்டாசுகளை கொளுத்திக்கிட்டு இருந்தா தங்கம். மாங்காய் கரை போட்ட ரோஜா வண்ணத்துல சாதாரண நூல் புடவையை தான் உடுத்தி இருந்தா. ரகுபதி அந்த நேரத்துல இருந்த தாராள மனசுக்கு சாவித்திரிக்கு அவன் வாங்கி வந்திருந்த அந்த விலை உயர்ந்த பட்டு புடவைய கூட தங்கறதுக்கு எடுத்து தாரை வார்த்திருப்பான். ஊர்ல அம்மாவுக்கு பதில் சொல்லி ஆகணுமே. அது மட்டும் இல்லாம அந்த பகட்டான சேலையை பார்த்தாலே தங்கம் பயந்து போயிடுவா. ஒரு தடவை அதை பெட்டியிலிருந்து வெளியே எடுத்து காட்டினப்பவே தங்கம் அப்பா இப்படி ஜொலிக்குதே அப்படின்னு கண்களை மூடிக்கிட்டா. எல்லார் வீட்லேயும் கங்காஸ்தானம் ஆரம்பிக்கிறதுக்கு அடையாளமா கிணத்துல இருந்து தண்ணி இழுக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் பக்கத்துல நின்று தங்கம் மத்தாப்பு கொளுத்துறதை நிறுத்திட்டு திடீர்னு எதிர் வீட்டுக்கு ஓடினான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கையில செக்க செவேல்னு ஆரத்தி நீரை கொண்டு வந்து தெருவில் ஊத்திட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு கையில வெத்தலை பாக்கோட வெளியே வந்தா தங்கம். ரகுபதி அவளையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். என்ன காலையிலேயே நல்ல வருமானம் போல இருக்கே அப்படின்னு கேட்டான். தங்கம் கையில வச்சிருந்த வெத்தலை பாக்குக்கு நடுவுல ஒரு வெள்ளி அரை ரூபா பல பலன்னு மின்னுச்சு. சிரிச்சுக்கிட்டே அவங்க வீட்டில் தலை தீபாவளி, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஆரத்தி எடுக்க அங்கே யாருமே இல்லை, என்னை தான் கூப்பிட்டாங்க. அதுக்கு போனதுக்கு தான் இந்த வருமானம். நீங்கள் தான் தலை தீபாவளிக்கு நீங்களும் ஊருக்கு போகாம என்னையும் கூட்டிட்டு போகாம ஏமாத்திட்டீங்களே, போங்க அத்தா. சாவித்ரி அக்கா உங்களை எவ்வளவு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா. தங்கம் அவனை பார்த்து கேட்டா. ரகுபதி அதுக்கு பதில் எதுவும் சொல்லல. தலை தீபாவளி அதுவுமா சாவித்ரி வீட்டுக்கு போகாம இப்படி கிராமத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறது ரகுபதிக்கே ஆச்சரியமாவும் கொஞ்சம் பயமாவும் தான் இருந்துச்சு. ஊர்ல அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அவனை லேசில விட மாட்டா. சாவித்திரியை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. இதுக்கு நடுவுல பைத்தியக்காரத்தனமால அவன் தங்கத்தை வர்ணிச்சு வேற சரஸ்வதிக்கு கடிதம் போட்டிருக்கான். அதை பார்த்தா அவளுக்கு கோபம் அதிகமாயிடுமே. ம், சரஸ்வதிக்கு வேற என்ன வேலை இருக்கு? எல்லாரும் பார்த்து செய்கிற கல்யாணம் தான் இவ்வளோ அழகா போச்சே. அவ தான் ஓயாம தர்மத்தை பற்றியும் நியாயத்தை பற்றியும் பேசுவா. அவ பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தா வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்பட்ட மாதிரி தான்.
சக்கரைன்னு ஒரு துண்டு சீட்டுல எழுதி வச்சு அதை சாப்பிட்டா இனிக்குமா, இல்ல சர்க்கரையை அள்ளி வாயில போட்டா இனிக்குமா? வெறுமனே சாவித்ரி சாவித்ரின்னு அவ பேரை சொல்லிக்கிட்டே இருந்தா என் வாழ்க்கையும் இனிச்ச மாதிரி தான். ரகுபதி அழுத்துக்கிட்டான். பொழுது நல்லா விடிஞ்சிருந்தது. அந்த எதிர் வீட்டு அறையோட ஜன்னல் வழியா ஒரு அழகான காட்சியா பார்த்தான் ரகுபதி. அங்கே ஒரு இளம்பெண் ஒருத்தி தட்டுல பலகாரங்களும் சுட சுட காஃபியும் எடுத்துக்கிட்டு வரா. தன் கணவன் உட்காந்துட்டு இருந்த அந்த அறைக்குள்ள வந்தவ கதவை சாத்திட்டு அவ கணவன் கிட்ட வந்து அந்த பலகாரங்களையும் தட்டையும் தரா.
அவன் அதையெல்லாம் வாங்கி மேஜை மேல வச்சுட்டு தன் மனைவியையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே தட்டுல அவ்வளவு சுவையான பலகாரங்களும் ஆவி பறக்கிற காஃபியும் இருந்தும் அவனுக்கு அதுல எந்த ஒரு விசேஷமும் தெரியல. அவனுடைய சந்தோஷம் எல்லாம் அவன் மனைவியோட அந்த மென்மையான கைகள்ல தான் இருக்கு. அதை தன் கைகளுக்குள்ள இதமா பற்றினான். மேற்கொண்டு அந்த காட்சிய அங்கேயே நின்னு பாக்கறதுல ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுரும்னு நினைச்ச ரகுபதி வேக வேகமா அறைக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டான். கதவு லேசா திறந்திருந்த நிலையில கதவை திறந்துகிட்டு பலகாரத்தட்டோட தங்கம் உள்ளே வந்தா. அதை மேஜை மேல வச்சுட்டு காஃபி கொண்டு வராத்தான் சொல்லிட்டு வெளியே போனான். ரகுபதியும் வேகமா எழுந்தான். ரெண்டு அடி முன்னே போனான். தங்கத்தோட புடவை காத்துல பறந்து அவன் கைகளை வருடுச்சு. அது அவளுக்குமே தெரியாம மெதுவா தொட்டு பார்த்தான். ஆனா அதுக்குள்ள இங்க இருந்த ஒரு குரல் கண்டிப்பா அவனை எச்சரித்த மாதிரி இருந்தது. மெல்லிய காற்றுல காலையில ஏரிக்கரையிலிருந்து எழுந்து வந்த குரல் அது. அங்க வெளியே வயசான முதியவர் ஒருவர் ஸ்ரீராமனை நினைச்சு மெய் மறந்து பாட்டு பாடிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. அதை கேட்டு வெளியே வேக வேகமா ஓடின தங்கம் திரும்ப காஃபி எடுத்துட்டு வரல. பாட்டு பாடிக்கிட்டு போயிட்டு இருந்த அந்த அந்தணருக்கு பிக்ஷை போட்டுட்டு கீழே விழுந்து அவர் பாதங்களை நமஸ்கரிச்சா. இத பார்த்த ரகுபதிக்கு தலையில இடி விழுந்த மாதிரி சோர்ந்து போய் உட்காந்துட்டான். அவனுடைய செய்கை அவனுக்கே வெறுப்ப தந்துச்சு. சீச்சி, என்ன இந்த நீச்ச மனோபாவம்! மனுஷ வாழ்க்கையில ஏமாற்றம் அடைஞ்சிட்டா அதுக்காக அவன் மனசு இப்படியா போகும்? என்ன கஷ்டம் வந்தா என்ன, என் புத்தி ஏன் இப்படி பேதலிச்சு போகணும்? ரொம்பவே வருந்தினான். அத்தை அலமும் காஃபி எடுத்துட்டு உள்ளே வந்தா. ஏண்டாப்பா தீபாவளிக்கும் போகல, இங்கேயே தங்கிட்ட. உன் அம்மாவுக்கு தெரிஞ்சா தேவையில்லாத மனஸ்தாபம் வருமே. சரஸ்வதி வேற என்ன சும்மாவே விட மாட்டாப்பா. அலமு புலம்பி தள்ளினா. ரகுபதி அவளுக்கு எந்த பதிலும் சொல்லாம காஃபியை குடிச்சிட்டு அங்கிருந்து வெளியில கிளம்பினான். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளை வரலன்ற ஒரு காரணமே மங்களத்தை திரும்பவும் படுக்கையில தள்ளிடுச்சு. எந்த அழைப்பை வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை வருவான்னு எதிர்பார்த்தாலோ அந்த அழைப்பை அவன் கொஞ்சம் கூட சட்டை செய்யலைன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. ஒரு இடத்துல அன்பும் மதிப்பும் ஏற்பட்டிருந்தா அவங்க எவ்வளோ பெரிய குற்றம் செஞ்சிருந்தாலும் அதை மறந்துட்டு அவங்க அழைக்காமலேயே போயிருப்போம். அவங்க சுபாவம் அப்படின்னு நம்ம மனசு தேத்தி நாமே ஆறுதல் சொல்லிக்குவோம். ஆனா பிடிக்காத இடமா இருந்திருந்தா ஒவ்வொரு விஷயத்தையும் தப்பாதான் குறை கண்டுபிடிக்கும். அதுவே இந்த மனுஷ சுபாவம். அப்படிதான் ரகுபதியும் இருந்துட்டா போல. மாப்பிள்ளையும் நம்ம மேல பாசம் இருந்திருந்தா நம்ம கூப்பிடாமே வந்திருப்பானே. சாதாரண சமயமா இருந்தா சந்துரு எழுதுற கடிதமே ரகுபதி இங்க வர்றதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கும். ராஜமையர் எழுதணும்னு கூட அவசியம் இருந்திருக்காது.
இவ்வளோ ஏன், இவங்க யாருமே இல்லாம சாவித்ரி மட்டும் தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கணவனுக்கு அன்பு கட்டளை இட்டு இருந்தா வேறு யாருமே கடிதம் போட்டிருக்க வேண்டாமே, ரகுபதி ஓடோடி வந்திருப்பான். இந்த மாதிரி நிலைமையும் இல்லாம எல்லாமே மாறி இருக்கும். வீட்டுல எப்பவும் சண்டையும் சச்சரவும் எல்லாம் சேர்ந்து மங்களத்தோட மனச ரொம்பவே பாதிச்சிருந்தது. சின்ன வயசுல இருந்து மரியாதை கொடுத்துட்டு வந்த மாமியார்கிட்ட மங்களத்துக்கு வெறுப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு. மனஸ்தாபம் முற்றி பிரச்சனை அதிகமாகிறதுக்கு முன்னாடியே ராஜமையர் தன் அம்மாவை சகோதரி கிட்ட அனுப்பி வச்சிட்டாரு. குடும்பத்தோட செய்திகள் ஒண்ணுக்கு பத்தா ஊர்ல பரவறத அவருமே விரும்பல. ஆனா இந்த சாவித்ரியோட மனசுதான் ஒரு புரியாத புதிரா இருந்தது. அவளுடைய மனசுல ஏதாவது மாறுதல் ஏற்பட்டிருக்கா, கணவனை பார்த்து அவன் கூட போய் வாழ்க்கை நடத்தணுன்ற ஆசை ஏற்பட்டிருக்கான்றத யாராலையுமே புரிஞ்சுக்க முடியல. பெத்த அம்மா கிட்டேயோ தன் கூட பிறந்த சகோதரி கிட்ட கூட அவ மனசு அவ புரியும்படி ஒரு நாளும் நடந்துகிட்டது இல்ல. அவ மனசு உற்சாகம் இல்லாம வர்றத மட்டும் சீதா ஓரளவுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருந்தா. வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போறதில்ல. கூட படிச்ச சிநேகிதர்கிட்ட கூட அதிகம் பேசுறதில்ல. அவங்களாகவே வந்தாலும் இவளும் முகம் கொடுத்து பேசாம விலகியே இருக்கா. அன்னைக்கு மத்தியம் கூடத்துல படுத்துட்டு இருந்த அம்மா கிட்ட சந்துரு வந்து உக்காந்தான். வாஞ்சையோட அம்மா கைகளை பிடிச்சி, ஏமா தீபாவளிக்கு முன்னாடி நல்லா தெம்பா நடந்துகிட்டு இருந்தியே, மறுபடியும் படுத்துட்டியேமா அப்படின்னு விசாரிச்சான். மங்களத்தோட கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுக்க ஆரம்பிச்சது. ஆமாப்பா, மாப்பிள்ளை வருவான், சாவித்திரியை கூட்டிட்டு போவான்ற நம்பிக்கையே எனக்கு டானிக் கொடுத்த மாதிரி ரொம்ப வலுவை தந்துச்சு. அவன் வரலன்னதும் திரும்பவும் மனசு சோர்ந்து போச்சு சந்துரு. இந்த நிலையில நான் அதிக காலம் இருக்க மாட்டேன்னு எனக்கே தோணுது. எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை. சீதா புத்திசாலி, அடுத்தவங்க மனசை புரிஞ்சு பழக தெரிஞ்சவ அவ. கண்டிப்பா கணவன் வீட்டுக்கு போனாலும் நல்ல பேர் வாங்கிடுவா. அதே மாதிரி நீயும் நல்ல குணமுள்ள பெண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் அப்பாவையும் சேர்த்து கவனிச்சுக்குவா. குடும்பம் நல்லா செழிச்சு பெருகும் பொழுதே நானும் மஞ்சள் குங்குமத்தோட போறதுல எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா இந்த சாவித்ரி தான் வாழா வெட்டியா இங்கேயே இருந்துருவாளோன்னு நினைக்கும் பொழுது என் மனசு வெடிச்சு சிதறிடும் போல இருக்கு. கணவனே கண்கண்ட தெய்வம்னு அவரையே நினைச்சு பக்தி செலுத்துற என் வயித்துல போய் இப்படி ஒரு பெண் எங்க இருந்து பிறந்தான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. சொல்லும் பொழுதே அவளுக்கு அழுக இன்னும் பொங்கி பொங்கி வர ஆரம்பிச்சது. சந்துரு அம்மாவோட கைகளை தன் முகத்தோட புதைச்சுக்கிட்டான். அம்மா, நீ என்ன செய்ய சொல்றியோ அப்படியே செய்றேம்மா. ரகுபதியை போய் நேர்ல பார்த்து பேசணுமா? நான் இப்பவே போறேன். அதுக்காக அப்பா என்ன கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்ல ரகுபதியே என்ன மரியாதை குறைவா நடத்தினாலும் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேம்மா. ஒரு நல்லது நடக்கணும்னா ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் பொறுத்துக்கிறதுல தப்பு இல்லை.
உன் மனசு அதுல குளிர்ந்தா அதுவே எனக்கு போதுமா. எந்த அவமானமும் எனக்கு பெருசு இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாட்களா இவ்வளோ பரம சாதுவா குடும்பத்துக்காகவே உழைச்சி நாங்க நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற உனக்கு இந்த சின்ன சந்தோஷத்தை கூட நான் தரமாட்டேனா? உணர்ச்சியோட பேசினான். காலேஜ்ல இருந்து திரும்பி வந்த சீதா அண்ணன் கடைசியா சொன்ன வார்த்தைகளை கேட்டா. பிறகு அவனை பார்த்து, அண்ணா, அத்திம்பேரை பார்க்க போறியா? அவர் தான் ஊர்ல இல்லையாமே. அவரு அவருடைய கிராமத்துக்கு போயிருக்காராம். சரஸ்வதி மைசூருக்கு போயிருக்காளாம். ஊர்ல ஸ்வர்ணா அத்தை மட்டும்தான் இருக்கிறதா அங்கிருந்து வந்த என் சிநேகிதி ஒருத்தி சொன்னான் அப்படின்னு தன் அண்ணன் கிட்ட விவரத்தை சொன்னான். மங்களம் ஆர்வத்தோட தன் மகனோட முகத்தை பார்த்து, சரஸ்வதியோட விலாசம் தெரிஞ்சாலாவது நீ அவளுக்கு ஒரு கடிதமாவது போடலாம். விலாசமும் தெரியாது, இப்ப என்னதான் செய்ய போற? கவலையோட கேட்டா. கடிதாசி போடுறதெல்லாம் இனிமே வேலைக்கு ஆகாதுமா. எதுவா இருந்தாலும் இனிமே நேர்ல போய் தான் எல்லா விஷயங்களும் தீர்க்கணும். சரஸ்வதி இதுல முன்கூட்டியே தலையிட்டு இருந்தா இந்த விஷயம் இவ்வளவு தூரம் முற்றி இருக்காது. அவ விலகி போயிருக்கிறதுக்கான காரணமே இதுல தலையிட வேண்டான்ற எண்ணமா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனா தன் அத்தான் குடும்பம் சரியாகிறதுல அவளுக்கு விருப்பம் இல்லாம இருக்காது. எதுவா இருந்தாலும் சரி, நானே கிராமத்துக்கு போய் நேரடியா ரகுபதியை பார்த்து பேசிட்டு வரேன் சந்துரு சொன்னான். சரிப்பா, அப்படிதான் செய்யேன். ஒருவேளை நீ கிராமத்துல இருந்து திரும்புறதுக்கு முன்னாடியே மைசூர்ல இருந்து சரஸ்வதியும் வந்துட்டானா அவளையும் சேர்த்து நீ கூட்டிட்டு போ. கடந்த ஏழு எட்டு மாசங்களா தான் அவளை எனக்கு தெரியும் சந்துரு. ஆனா அவளை நான் எப்ப நான் பார்த்தாலுமே எங்கேயோ எப்பவோ பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு உணர்வு தோணுது மங்களம் சொன்னா. அதான் சொல்லிட்டேனாமா, உனக்காக நான் ரகுபதியை போய் பார்த்து எப்படியாவது பேசி சமாதானம் படுத்துறேன்னு. எனக்கு தெரிஞ்சு ரகுபதி ஒன்றும் அவ்வளோ முரடனும் இல்லை. எப்பாடுபட்டாவது உன் பொண்ணு மாப்பிள்ளையும் நான் சேர்த்து வச்சிடுறேன். ஆனா அதுக்காக நீ எனக்கு என்ன தருவேமா? சிரிச்சுக்கிட்டே அம்மாவை பார்த்து கேட்டான் சந்துரு. உனக்கு தர்றதுக்கு என்கிட்ட என்னப்பா இருக்கு? பெத்து வளர்த்து அறிவை கொடுத்து இவ்வளோ பெரியவன் ஆக்கின வரைக்கும் என் கடமை முடிஞ்சிடுச்சே. இன்னும் ஒரே ஒரு கடமை தான் பாக்கி. ஒரு நல்ல பெண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்து நீ சந்தோஷமா வாழறத என் கண் கூட பார்க்கணும். அதுக்கு உனக்கு முழு ஆசையை மட்டும்தான் என்னால தர முடியும் மங்களம் உருக்கமா சொன்னான். அதை கேட்ட சந்துரு வெக்கப்பட்டு கொஞ்ச நேரம் தலை குனிஞ்சு உட்காந்துட்டு இருந்தான். கிண்டலா சிரிச்சுக்கிட்டே அவன் பக்கத்துல வந்து நின்ன சீதா, என்னவோ சொல்லணும்னு துடிக்கிற, ஏன் அமைதியா இருக்க, சீக்கிரம்தான் சொல்லேன் அப்படின்னு சந்துருவை பார்த்து கேட்டா. சந்துரு அப்பவும் அமைதியா இருந்தான். சரி சரி, அந்த பெரிய ரகசியத்தை நான் தான் சொல்லணும் போல இருக்கு. அம்மா, சாதாரண சரஸ்வதியா? அந்த சரஸ்வதி இங்க வர்றத அண்ணா விரும்பல, உன் மருமகளா தான் வரணுமா. அந்த ரகசியத்தை தான் வெளிப்படையா சொல்லாம எனக்கு என்ன பரிசு தரப்போறேன்னு அண்ணா கேக்குறான். குறும்புத்தனமா கேட்டு அண்ணனை பார்த்து சிரிச்சா சீதா.
தெய்வ சங்கல்பம் இருந்தா கண்டிப்பா நடக்கட்டுமேப்பா. என்னை பொறுத்தவரையில உன் சந்தோஷம் ஒண்ணு மட்டும்தான் எனக்கு முக்கியம், மங்களம் சொன்னான். அப்படி இல்லம்மா, இது என்னோட ஆசை மட்டும்தான். சரஸ்வதியோட மனசை பத்தி எனக்கு இன்னும் எதுவுமே தெரியாது. எதேது அண்ணா அஸ்திவாரம் பலமா போட்டுட்ட போல இருக்கே. சீதா மறுபடியும் சிரிச்சா. அப்படியே அஸ்திவாரம் போட்டுட்டா மட்டும் கட்டிடம் எழுந்துருமா சீதா? சரஸ்வதியோட மனசை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதே. எவ்வளவு சகஜமான சுபாவம் கொண்டவளா தெரியிறாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் மனசும் ஆழமானது. அவ்வளவு எலிசில அவ மனசுல எழுற உணர்ச்சிகளை வெளியே காட்டவே மாட்டா. சரிப்பா, உனக்கும் பிடிச்சிருக்கு, அதே மாதிரி அவளுக்கும் இஷ்டம் இருந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கட்டுமே. இந்த புது சம்பந்தத்தால நம்முடைய பழைய தப்புகள் கூட மறைஞ்சு போகலாம்ல. மங்களம் திரும்பவும் மகனை தேற்றினான். கொல்லை பக்கத்துல இருந்து வேகமா வந்த சாவித்ரி கடைசியா அம்மா சொன்னதை கேட்டா. நம்முடைய தப்புக்கள் எல்லாம் மறைஞ்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு அவ சொன்னது மட்டும் அவளுடைய காதுகள்ல மணியோசை மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நம்முடைய குற்றம் நம்முடையதா, திரும்ப திரும்ப அவ மனசு அதையே சொல்லிட்டு இருந்துச்சு. நம்முடையது இல்லையே, இது சாவித்திரியோட குற்றம், என்னுடைய குற்றம் அப்படின்னு அவ மனசு அவளுக்கு சொல்லி காட்டுச்சு. அவங்க அவங்க செஞ்ச தப்ப உணர்றதுக்கே ஒரு தனி மனம் வேணும். அந்த தப்ப உணர்ந்து மனசு வருந்தினாலே போதும். என்ன குற்றமா இருந்தாலும் அதை மறந்து அந்த இறைவன் நம்மள மன்னிச்சு நம் வாழ வழிவகுப்பானே. அப்படிதான் சாவித்ரியோட வாழ்க்கையிலயும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் நாம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.